அன்பர்களே, நாம வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மையோட்டம் பார்க்கக்கூடிய பிரயோக முறையை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடுகளில் இந்த செய்வினை எடுப்பாங்க, சரிங்களா? நீங்கள் பார்த்துருப்பீங்க. சில பேர்கள் பார்த்தீங்க அப்படின்னா செய்வினை வச்சிருக்கக்கூடிய இடத்த வந்து தெய்வத்தோட அருளால் கண்டறிந்து தோண்டி எடுப்பாங்க. இன்னும் சில மாந்திரியர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மையோட்டத்தில் பார்த்து செய்வினை எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை வந்து தோண்டி எடுப்பாங்க, சரிங்களா? இப்படி மையோட்டத்தில் மையுடைய உதவியால் செய்வனை, பில்லி சுனி இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு வீட்டில் எந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிப்பதற்கான மை எப்படி செய்யணும், அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இது வந்து முழுக்க முழுக்க அசைவ பிரயோக முறை தான், சரிங்களா? சைவ பிரயோக முறை கிடையாது, அசைவ பிரயோக முறை. இதை தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா பயன்படுத்த வேண்டாம். ஒரு உயிர்களை கொன்று அப்படி இந்த மையை வந்து தயாரிக்கணும் அப்படிங்கிறது இல்லை, சரிங்களா? அதனால் ஏன்னா சைவ முறையிலையும் மைமுறைகள் இருக்குது, சரிங்களா? ஏன்னா காளிமாமனுடைய சுவடியில் இருக்கக்கூடிய விஷயம் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். காளிமாமனுடைய சுவடி குறிப்பை நான் வாசித்து காட்டுறேன். திண்ணமுடன் சூனியமது காட்டும் மார்க்கமது பகல்வேன், சரிங்களா? திண்ணமுடன் சூனியமது காட்டும் மார்க்கமது பகல்வேன் சீடனுமே கூற கேளடா, சரிங்களா? திண்ணமுடன் சூனியமது காட்டும் மார்க்கமது பகல்வேன் சீடனுமே கூற கேளடா. தெளிவுடனே கா கா காக் தெளிவுடனே காக்கையின் வழக்கண்ணுமதில் வகையாக கருக்கி, சரிங்களா? தெளிவுடனே காக்கையின் வழக்கண்ணுமதில் வகையாக கருக்கி அவ்வாறோ மூஞ்சிரி ஈரலது கருக்கி பதமுடன் தேன் விட்டரைத்து ஓம் ஆம் ரீங் சிவ் சிவ்ல சிங் சிங் என்று மந்திரமது ஊதியா மந்திரமது உரைத்து உரைத்து சிறப்புடனே பைரவிதாள் பவிழ்த்து பணிந்து பைரவித்தாள் பணிந்து நோக்கிடில் சூனியமது விரைந்து காட்டுமடா. அதாவது மறுபடியும் நான் வாசி காட்டுற பாருங்க. திண்ணமுடன் சூனியமது காட்டு மார்க்கமது பகல்வேன் சீடனுமே கூற கேளடா. தெளிவுடனே காக்கையின் வழக்கண்ணும் அது வகையாக கருக்கி அவ்வாறே மூஞ்சூரீது ஈரலது கருக்கி பதமுடன் தேன் விட்டரைத்து ஓம் ஆம் ரீங் சிங் என்று மந்திரம் அது உரைத்து சிறப்புடனே பைரவில் தா பைரவி தாள் பணிந்து நோக்கிடில் சூனியமது விரைந்து காட்டுமடா. சரிங்களா? இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, திண்ணமுடன் சூனியமது காட்டு மார்க்கமது பகிழ்வேன். அதாவது அந்த சூனியம் காட்டுற காட்டக்கூடிய பிரயோக முறையை நான் சொல்கிறேன் அப்படிங்கிறார். சரி, சீடனுமே கேட்டுக்க, நான் சொல்கிறேன் அதை நீ என்னோடய சீடன் நீ கேட்டுக்க அப்படிங்கிறார். தெளிவுடனே புத்திசாலித்தனமாக காக்கையினுடைய வலது கண், காக்கை அப்படின்னா அண்டங்காக்கையை குறிக்கும். சரிங்களா? அண்டங்காக்கை தான் மாந்திரியத்துக்கு பயன்படுத்துறது. வாக்கையினோட வலது கண்ணை, சரிங்களா, வலது கண், இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க, பயன்படுத்த வேணாம், பிரயோகம் பண்ணாதீங்க. சரிங்களா? அப்படி உயிரை கொன்று அந்த பயன்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சரிங்களா? சுவடிகளில் இருக்குது, நம்ம முன்னோர்கள் கொடுத்ததான் தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். காக்கையினோட வலது கண்ணை வகையாக கருக்கி அதை வந்து எடுத்து கருக்கி கருக்கிக்கிறணும். சரிங்களா? கருக்கிறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அவ்வாறே மூஞ்சூரில் ஈரல், மூஞ்சூருடைய மூஞ்சூர் தெரியும் இல்லையா, எலி மாதிரி இருக்கும் குட்டி, அதோடைய ஈரல், அதையும் கருக்கி பதமுடன் ரெண்டையும் சேர்த்து பதம் தேன் விட்டு அரைத்து, சரிங்களா, தேன் இருக்கு இல்லையா, அதை விட்டு நல்லா பதமாக அரைச்சி இதை வந்து ஒரு டப்பாவில் நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுட்டு ஓம் ஆம் ரீங் சிங் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லணும். டப்பாவில் பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு இந்த மையக்கு ஓம் ஆம் ரீங் சிங் அப்படிங்கிற மந்திரம்னு சொல்லி உரியத்தணும். உரியத்தி அப்படின்னா ஆயிரத்தெட்டு முறை உரியத்தணும். சரிங்களா? அது எண்ணிக்கை கொடுக்கல, ஆயிரத்தெட்டு தான். சரிங்களா? சிறப்புடனே பைரவி தாள் மந்த ஆயிரத்தெட்டு முறை மந்திரம்னு சொல்லி, பைரவி அப்படின்னா மகா காளியை மனசில் நினச்சி வணங்கிட்டு இந்த நோக்கிடில் அப்படின்னா இதை வந்து வெத்திலையில் தடவி பார்க்கணும். சரிங்களா? தடவி நீங்கள் பார்க்க என்ன ஆகும் அப்படின்னா, பாக்கெட்டில் சூனியம் எந்த எந்த இடத்துல இருந்து பார்க்குறீங்களோ அந்த இடத்துல சூனியம் இருந்தது அப்படின்னா இந்த மையோட்டத்தில் அது தெரியும். சரிங்களா? அதன் பிறகு நீங்கள் அதை எடுக்கலாம். சூனியம் அப்படின்னா செய்வினை சூனியம் இதெல்லாம் ஒன்று தான். சரிங்களா? அந்த விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ, இப்போ ஒரு வீட்டை போய் மைத்தடவி பார்க்குறீங்கன்னா அந்த இடத்துல செய்வினை இதுகள் இருந்ததுன்னா அதை உங்களுக்கு காட்டும். அதன் பிறகு அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு இரும்பு சட்டியில் போட்டு, அதாவது இதனுடைய வழக்கண்ணையும் மூஞ்சூரோட ஈரலையும் ஒரு இரும்பு சட்டியில் போட்டு நீங்கள் கருக்கணும். சரிங்களா? விறகு வச்சு எரிச்சிங்க அப்படின்னா கருக்கிரும். அந்த கருக்குனதை கல்வத்தில் போட்டு நல்லா சுத்தமான தேன் விட்டு அரைச்சி ஓம் ஆம் ரிங் சிங் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி உரியேற்றி பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு தேவையான போது வெத்திலையில் தடவி பார்க்கும்போது சூனியம் இருக்கிறது, பில்லி சூனியம் எந்த வீட்டில் இருக்கோ அந்த இடத்துல இருக்கிறத மையோட்டத்தில் காட்டும். சரிங்களா? இந்த மை பெரியவங்களும் பார்க்கலாம், சிறியவங்க தான் பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த மை வந்து பெரியவங்களும் பார்க்கலாம். இந்த மை பார்க்குறதுக்கு குலதெய்வத்தோட அனுக்கிரகம் கண்டிப்பாக இருக்கணும்பா. முக்கால்வாசி மைகள் வந்து குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் இல்லாட்டினா சரியாக காட்டாது. சரிங்களா? இதில் சைவ பிரயோக முறையும் இருக்குது. காளிமாமனுடைய இதில் அசைவமும் கொடுத்துருப்பாங்க, சைவ விஷயங்களும் கொடுத்துருப்பாங்க. ஆமாம், தேவையானதை மட்டும் எடுத்துக்கோங்க, இதெல்லாம் தேவை கிடையாது. சரிங்களா? ஏன்னா இதிலே சைவ பிரயோக முறை இருக்குது. இதை வந்து நம்ம அசைவ பிரயோக முறையை நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். சரிங்களா? யாரும் பயன்படுத்தாதீங்க. சரிங்களா? இந்த மையை பயன்படுத்தினவங்க நான் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். நான் இந்த மையை பயன்படுத்தினது கிடையாது. நம்ம வந்து ச சைவ பிரயோக முறையில் மை செஞ்சுக்கிடுவோம். இந்த மையை வந்து பயன்படுத்தினவங்க சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். மையோட வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த மையோடைய வேகம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா இதற்கு மாந்திரிகனால் ஈடு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் பார்க்குறத விட இது வேகமாக காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த மையுக்கு வேகம் அதிகரிக்கும், அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது செய்வினை பில்லி சூன்யம் பூமியில் பகிர்க்கிறது மட்டும் இல்லை, மற்ற விஷயங்களையும் காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. பூமியில் மறைஞ்சிருக்கக்கூடிய மற்ற விஷயங்களையுமே காட்டும், அதுவும் பயங்கர வேகத்தில் காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஏதாவது பயன்படுத்தினவங்க சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மையை வந்து நாம் பயன்படுத்தினது கிடையாது. சரிங்களா? பயன்படுத்தியிருந்தால் நான் சொல்லியிருப்பேன் அனுபவத்தில் கை கண்டது அப்படின்னு. ஆமாம், இதில் வந்து சைவ பிரயோக முறை இருக்குது. ஆனால் சைவ பிரயோக முறை இதன் அளவுக்கு வேகம் இருக்காது. வேகம் அப்படின்னா ஒன்றும் இல்லைப்பா. சரிங்களா? சில மை பயன்படுத்தும் போது ரொம்ப ஸ்லோவாக காட்டும், வேறு ஒன்றும் இல்லை. இந்த வேகமாக காட்டுறதுன்னா பயங்கர ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு மூவ் ஆகிட்டு காட்டிகிட்டே இருக்கும். சரிங்களா? அப்படி காட்டுறது வேறு, இந்த மாதிரி காட்டுறது வேறு. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா காளிமாமனுடைய மாந்திரிக உழைச்சுவடியில் இருக்கக்கூடிய குறிப்பு. ஆமாம், இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட மாந்திரிக விஷயங்கள், பரிகார விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.